ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் வாழும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் நமது கந்தன் கருணை புஷ்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் மூலியமாக வரவேற்கிறேன். இன்றைய நாள் 11/7/2025 வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல முருகப்பெருமான் ஆருடத்தின் மூலியமா இந்த நாளை நமக்கு எப்படி தராரு அப்படின்றத ஆருடத்தை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆருடத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கோங்க. முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. உங்க குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. நம்ம ஆருடத்தை பார்த்துடலாம். ஓம் சரவணபவ. முருகப்பெருமான் நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய எண் 21. இந்த 21 அப்படின்றது மூலியமா தான் முருகப்பெருமான் இன்னைக்கு நமக்கு ஆருடத்தை சொல்ல போறாரு. 21 அப்படின்ற ஒரு எண்ணுக்கு சூரியகாந்தி அப்படின்ற மலர் மூலியமா இன்னைக்கு ஆருடத்தை சொல்றாரு. மனக்குறை கொண்டவரே, உனக்கு ஆண்டவன் நல்ல குணத்தையும் பரிசுத்தமான மனதையும் கொடுத்திருக்கிறானே ஒழிய அதிர்ஷ்டவசமான லாபங்கள் ஏதும் உனக்கு காட்டவே இல்லை. இதுதான் இப்படி இருந்தாலும் உனது ஆகாத நேரத்தை அனுசரிக்காமல் மாளாத காரியத்திற்கு மனக்கோட்டை கட்டுகின்றாய். இதுபோல் இதுவரையில் எத்தனையோ காரியங்களை பயனில்லாமல் முயற்சித்து அடைந்த அவமானத்தை எண்ணாமல் இன்னும் பகல் கனவு காணாதே. தவிர தற்போது ஒரு பொருளையோ தொழிலையோ ஜீவனையோ நாடி கேட்டிருக்கலாம். அது நியாயப்படி உனக்கு கிடைக்க அதிகாரமில்லை. அண்டின பேர்கள் உன்னை அவமதிப்பதுடன் அபாண்டமான பல குற்றச்சாட்டுகளையும் நிந்தையான பெயரையும் தர உனது கெட்ட கிரகங்கள் எதிர்பார்க்கின்றது. மனக்கவலையாயினும் காலம் மாற மாறத்தான் அது மறையும். நோயாயினும் அது நாளுக்கு நாள்தான் உன் ஜீவனாடி போல் சுகமேற்படலாம். இருந்தாலும் உன் கஷ்ட திசையை எண்ணி கலங்காதே. எட்டாத காரியத்திற்கு ஏணி கொண்டு முயற்சிக்காதே. உன் முயற்சிகள் முடிய வேண்டும் என்றால் இன்னும் 3 வாரங்கள் செல்ல வேண்டும். இது மத்தீபம். முருகப்பெருமான் நமக்கு இந்த நாளை மத்தீபம் அப்படின்னு கொடுத்திருக்காரு. மத்தீபம் அப்படின்றதுனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் தாமதம், தடங்கள் இதுதான் அர்த்தம். முருகப்பெருமான் மேல பாரத்தை போட்டு எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் 1க்கு 4 தடவை யோசிச்சு அந்த செயல்ல இறங்குங்க. வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படிக்க படிக்க உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும். வேல்மாறல் படிக்க படிக்க நடக்கக்கூடிய அதிசயங்களை நீங்க கண்கூடாவே உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. இத்தோட நான் இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். ஓம் சரவணபவ. நன்றி.